கோடைகால சிறப்பு கோகுலாம் விற்பனை கண்காட்சி கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள ரெசிடென்சி டவர் உணவக இன்று துவங்கிய கண்காட்சி தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது கோவையில் பிரபல கோகுலாம் விற்பனை கண்காட்சி அவிநாசி சாலை பாபநாயக்கன் பாளையத்தில் உள்ள ரெசிடென்சி டவர் உணவக அரங்கில் தனது கோடைக்கால சிறப்பு விற்பனை கண்காட்சியை துவங்கியது மே ஒன்பதாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு கோடைக்காலத்திற்கு ஏற்ற காட்டன் ஆடைகள் அணிகலன்கள் நகைகள் விற்பனைக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோகுலம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது இந்நிலையில் கோடைகால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் ரெசிடென்சி டவர் ஹோட்டல் அரங்கில் கோகுலம் தனது விற்பனை கண்காட்சியை துவங்கியது மே ஒன்பது பத்து பதினொன்று என மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள் பரிசுப் பொருட்கள் வீட்டு அலங்காரப் பொருட்கள் என ஐம்பதற்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன குறிப்பாக கோடைக்காலம் துவங்கியதை அடுத்து பெண்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன முன்னதாக கோகுலம் விற்பனை கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பொள்ளாச்சி அபிராமி மகேந்திரன் டாக்டர் கிருத்திகா சிவகுமார் காயத்ரி வித்யா கவி நேஹா மகேஸ்வரி ரோட்டரி டெக்ஸிட்டி சுமித்ரா டாக்டர் பசீமா ஆல்பா பஞ்சால் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில் இந்த ஆண்டு கோடைகால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும் ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பாக கண்காட்சியில் பெண்களுக்கான லேட்டஸ்ட் மாடல் ஆடைகள் கொல்கத்தா லூதியானா குஜராத் டெல்லி ஜெய்ப்பூர் புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர் மேலும் கண்காட்சியில் ஆடை ஆபரணங்கள் குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள் பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள் பிரத்யேக டிசைன்களில் உருவாக்கப்பட்ட காலணிகள் பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல் வளையல் வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன மேலும் கோடைக்காலத்திற்கு ஏற்ற வகையில் பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகு பொருட்கள் சிகை அலங்காரப் பொருட்கள் முக அலங்கார பொருட்கள் வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர் மே பதினொன்றாம் தேதி வரை நடைபெற உள்ள இதில் கோவை திருப்பூர் ஈரோடு நாமக்கல் உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பகுதிகளிலிருந்து வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர். Visit மே 9 10 11 uh, at Residency Towers The Go Glam exhibition they have stalls all over coming from all over country almost 50 stalls so see all here. Uh, congratulations, Tina and Rahul, for the 10th year on GoGlam. Um, they have been you know, uh, empowering all the uh, you know, small entrepreneurs uh, through their GoGlam exhibition. Please be there May 11th, 10, 9, 11 uh, in residency. See you all there. Thank you. 9, 10, and 11 at residency towers, GoGlam shopping is there. It, this is the 10th successful year which Tina Rahul is conducting. Thank you.